குடும்ப உறவுகளில் தந்தை தாய், பிள்ளைகள் பெற்றோர்கள், மனைவி கணவன், கணவன் மனைவி, பிள்ளைகள், சகோதரர்கள், நண்பர்கள், அண்டை வீட்டார்கள் என எத்தனை உறவுகள் இந்த சமூகத்தில் சீர்குலைந்து வெறும் காசு என்பதற்காக, வெறும் ஈகோ என்பதற்காக, வெறும் வார்த்தை சொன்னதற்காக, அல்லது வெறும் உறவை ஏதோ சில வார்த்தைகளில் வர்ணித்ததற்காக, அல்லது தன்னை பற்றி பேசினான் என்பதற்காக, அல்லது தன்னை பற்றி தன் மானத்திற்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய காரியத்தை செய்துவிட்டான் என்பதற்காக உங்களுடைய பகையை நீங்கள் வைத்திருந்து அந்த பகையை வளர்த்து கொண்டு இருந்தால் ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் ரசூலை விட மேன்மையானவர்கள் அல்ல, நீங்கள் அபூபக்கரை விட மேன்மையானவர்கள் அல்ல, நீங்கள் ஆயிஷாவை விட ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட மேன்மையாளர்கள் அல்ல. அவர்களே தங்களுடைய மானத்தில் தங்களுடைய விஷயத்தில் பங்கம் இழைக்கப்பட்டாலும் மன்னித்திருக்கிறார்கள் என்றால் அவர்களும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை தேடினார்கள். நானும் மன்னிப்பை தேடுகிறேன் என்றால் மன்னியுங்கள். மன்னிக்க மாட்டேன்னு பெருமை காட்டிட்டு உட்கார்ந்துருந்தீங்கன்னா, நான் பேச மாட்டேன், நான் அவன்கிட்ட சேர மாட்டேன், நான் அவனுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், அவன் பேசட்டும், அவன் பேசுறான் நான் பேசுறேன், அவன் எனக்கு நடந்து கூட நான் நடந்துக்கிறேன், அவன் என்கிட்ட சேர்த்து வரட்டும் நான் சேர்ந்து வாழ்ந்துக்கிறேன், இப்படின்னு பெருமை பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதே செயல்பாட்டை நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்ப்பீர்கள்.